ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? விடை ஒரு கிராமத்து நதி. தமிழ் மொழியின் நடை அழகியல் என்ற கட்டுரையின் ஆசிரியர்? விடை தி சு நடராசன். தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர்? விடை தண்டி. காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல்? விடை தண்டி அலங்காரம். வம்சமணி தீபிகை என்னும் நூலை எழுதியவர், வெளியிட்ட ஆண்டு? விடை கவி கேசரி சாமி தீட்சிதர், ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களை எழுதியவர்? விடை நெல்லையப்பர். வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர்? விடை நெல்லையப்பர். பிறர்க்கொரு நாள் கோடை என்ற கவிதையின் ஆசிரியர்? விடை ஐயப்ப மாதவன். முதல்கல் சிறுகதையின் ஆசிரியர்? விடை உத்தம சோழன். உத்தம சோழன் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக நடத்தி வரும் திங்களிதழ்? கிழக்கு வாசல் உதயம்.